ஜூன் டுவெல்த் நேற்று அகமதாபாத்ல இருந்து மதியம் ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு டேக் ஆஃப் ஆகி பறந்த ஒரு சில நிமிடங்களையே அகமதாபாத் மேகானி நகர்ல உள்ள மருத்துவ மாணவர்கள் தங்கியிருக்கும் ஹாஸ்டல்ல மோதி தீப்பிடித்த விமானத்துல உள்ள இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளோட மருத்துவ விடுதி கென்டீன்ல சாப்பிட்டு இருந்த சில மாணவர்களும் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த சம்பவத்துல ராஜஸ்தானை சேர்ந்த பிரதீக் ஜோஷி உட்பட அவர் மனைவி, மூன்று பிள்ளைங்க அப்படின்னு ஒரு குடும்பம் இறந்து போன கதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். லண்டன் போறதுக்கு முன்னாடி பிரதீக் ஜோஷியின் மனைவி தன்னோட டாக்டர் வேலையை இந்தியாவில் ரிசைன் பண்ணிட்டு லண்டன்ல போய் ஃபேமிலியோட செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு விமானத்துல ஏறி தங்களோட கடைசி செல்ஃபியையும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா பதிவிட்டிருக்காங்க. இதுல ஒரு புதிய விஷயம் என்னன்னா, பிரதீக் ஜோஷி ஃபேமிலி நம்ம இலங்கைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி பத்து நாள் ட்ரிப்ல வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம நாட்டுல உள்ள கண்டி, தலதா மாளிகை, எல்ல, நுவரெலியா, அனுராதபுரம் போன்ற பல இடங்களுக்கு சுத்தி பார்த்திருக்காங்க. இவங்களை வந்து ஒரு கைடா வந்து கூட்டிட்டு போயிருக்காரு நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய துலாஜ் திலகரத்ன அப்படிங்கிறவர் தான். இவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, துலாஜ் திலகரத்ன இவங்க வந்து கடந்த வருஷம் வந்து ஸ்ரீலங்காக்கு வந்தாங்க. என்னதான் இவங்க வந்து சாப்பிட்டாலும், வாங்கி சாப்பிட்டாலும், டீ குடிச்சாலும், தண்ணி குடிச்சாலும் எனக்கு வாங்கி தந்துட்டு தான் சாப்பிட்டாங்க. ரொம்ப அழகா பழகினாங்க. நான் ஒரு கைடுன்னு கூட அவங்க வந்து பழகலை, என்னோட சகோதரமா தான் அவங்க வந்து பார்த்தாங்க. இவங்க வந்து இந்த விமான விபத்துல குடும்பத்தோட இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது என்னால வந்து நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிடிச்ச போட்டோஸ் எல்லாமே துலா திலகரத்ன வந்து தன்னோட ஃபேஸ்புக் வால்ல வந்து போட்டு இப்ப அதை வந்து பரபரப்பை வந்து ஆகியிருக்கு. இந்த செய்தி இலங்கை சோசியல் மீடியாவில் அதிகமாக பரவி வந்துட்டு இருக்கு.